முருகனே துணை திருப்பாவை பாசரப்பாடல் பதினேழு பொருள் விளக்கம் அம்பரமே தண்ணீரே எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பானுக்கு எல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம் பெருமாட்டி யசோதா தாய் அறிவுரையாய் அம்பரம் ஓடொருத்து ஓங்கி உளங்கலந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய் கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்க இளோர் எம்பாவாய் பொருள் ஆடைகளும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே தாங்கள் எழுந்தருள வேண்டும் கோடி போன்ற இடைகளுடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இலகிய மனம் கொண்ட யசோதையே மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசம் அளிப்பவளே நீ எழ வேண்டும் பின்னையே கிழித்து உன் திருவடிகளால் உளங்கலந்த தேவர்களின் தலைவரான எங்கள் கண்ணனே நீ கண்விழிக்க வேண்டும் செம்பொன்னாய் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகளான பலராமனை நீயும் உன் தம்பியும் இருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் விளக்கம் திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள் ஓங்கி உளங்கலந்த உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நான்காவது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்றும் சொல்கிறார் அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான் இந்த கர்வம் அடங்கினால் இருவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனாக வந்து அவனை ஆட்கொண்டார் திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து நாளை திருப்பாவை பாசுரப் பாடல் பதினெட்டில் பார்ப்போம் நன்றி வணக்கம்